ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று நீ நினைத்த இடத்திலிருந்து மிகப்பெரிய உதவி உன்னை தேடி வரும். இந்த சாயப்பா சொல்வதை தவற விட்டு விடாதே. கவனமாக கேள் என் செல்லமே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கான விடியலாகத்தான் அமைந்திருக்கிறது. நல்லதொரு செய்தி உன் செவியில் வந்து சேரும். நல்லதொரு உதவி உன்னை தேடி வரும். நிராகரிக்காமல் இந்த சாயப்பா கொடுப்பதை பெற்றுக்கொள் என் செல்லமே. ஓம் சாயிராம், ஓம் சாயிராம் என்று பதிவு செய்து உன் காரியத்தை தொடங்கு. உனக்கு பக்கபலமாக உன் சாயப்பான என்றும் இருப்பேன். இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் வாழ்விற்கான ஒளியையும் உனக்கு இனிப்போடு நல்லதொரு நாளாகத்தான் நல்லதொரு செய்தியை உன் சாயப்பா சொல்வதற்காக உன் இல்லம் தேடி வருவேன். என்னை வரவேற்க நீ தயாராக இரு என் செல்லமே. ஆம், இனி நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய தருணம். கவலை எல்லாவற்றையும் மறந்துவிட்டு சந்தோஷமாக நான் சொல்வதை கவனமாக கேள். உனக்காக அவதரித்த புண்ணிய மகான் நான். உனது பாரங்களையும் உனது வம்சாவளியில் இருந்து வருபவர்களின் பாரங்களையும் என் மீது சுமத்து அதை இந்த சாயப்பா முழுவதுமாக சுமந்து கொள்வேன். நீ செய்த தவறுகள் பல வகையாக இருக்கலாம். அதை மனப்பூர்வமாக உணர்ந்து என் மீது பக்தியை செலுத்து. ஓம் சாயி, ஓம் சாயி, ஓம் சாயி என்று என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம்தான் இருந்தாலும் நமது வாழ்க்கையில், அதாவது என்னுடைய வாழ்க்கையில் என் சாயப்பா இருக்கிறார் என்பதுதானே எனக்கு பலம். சாய்பாபாவின் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்தால் பிரார்த்தனைகள் எதுவுமே தேவையில்லை. ஏனென்றால் என்னுடைய நாமத்திற்கு அவ்வளவு சக்தி உண்டு. எல்லாமே என்னுடைய நாமமே அதை எல்லாவற்றையும் செய்து முடிக்கும். ஒளிமயமாக இந்த காலை பொழுது உனக்கு விடிந்திருக்கிறது அல்லவா? வெற்றிகளை சேர்க்கும் நாளாகத்தான் இந்த நாள் விடிந்திருக்கிறது. சாயி சாயி என்று என் நாமமே உனக்கான வெற்றிகளை சேர்க்கும். அது நல்லதொரு நாளாகத்தான் இன்று அமையும். இந்த நல்லதொரு நாளில் என்னை நம்பி நீ வெளிச்சம் வீட்டில் தீபம் ஏற்று. அந்த தீப ஒளியில் நிச்சயமாக நான் அருள்பாலித்து உன் இருளை, வீட்டில் உள்ள இருளை நீக்கி விடுவேன். முடியும் என்று நம்பு, உனக்கு வெற்றி நிச்சயம். இந்த ஒளி நிறைந்த நாளில் இந்த சாயப்பா நிச்சயமாக உனக்கு ஆசீர்வதிப்பேன் என் செல்லமே. சில சமயங்களில் நீ காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து விட்டாய் என் செல்லமே. நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையும் சற்று தளர்ந்து போய்விட்டது உனக்கு. நிச்சயமாக இந்த நல்லதொரு நாளில் நல்லதொரு திருப்பமாகத்தான் நடக்கப் போகிறது. பல இழப்புகள், உறவுகளிடத்திலிருந்து அவமரியாதை என நீ அனுபவித்த கஷ்டங்களை கூற வார்த்தைகளே இல்லை. உன்னுடைய பாரங்கள் என் மீது கிடக்கும்போது நீ புலம்புவதில் அர்த்தமே இல்லை. ஏனென்றால் நீ யாருக்கும் எந்த துரோகமும் செய்யவில்லை, யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யவில்லை. தர்மத்தின்படி தூய வாழ்க்கை நடத்துவதால் தான் இவ்வளவு துன்பங்களை சந்திக்கின்றேன் என்று புலம்புகிறாய். நேர்மையாக வாழும்போது நிறைய கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். அதற்காக வழி நெறி தவறி வாழ்க்கையை நடத்துவது அழிவை தரும். நேர்மையாக வாழும் வாழ்க்கைக்கு நிச்சயமாக பலன் உண்டு, பரிசு உண்டு. அந்த பலனானது வரும் நல்ல நாளில் உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. அது உன் வாழ்க்கை தரத்தையும் உயரச் செய்யும். எனவே நேர்மையாக வாழ்வதை ஒருபோதும் கைவிட்டு விடாதே. உனக்குள் இருக்கும் கவலைகளை பார்ப்பவர்களிடம் எல்லாரிடமும் சொல்லி விடாதே என் செல்லமே. ஏனென்றால் சிலருக்கு எப்போதும் நீ கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று உனக்கு கேடு நினைப்பவர்களிடம் போய் உன் கவலைகளுக்கு நீ ஆறுதல் தேடுகிறாய். நாம் கஷ்டத்தில் இருக்கும்போதோ அல்லது நம்ம மனது சஞ்சலமாக இருக்கும்போதோ ஏதாவது ஒரு வழியில் நம் சாயப்பா நமக்கான ஆறுதலான வார்த்தையை நமக்கிட்ட சேர்த்து விடுவார். அந்த நம்பிக்கை இருக்க வேண்டும். சிக்கலான சமயத்திலும் மனது குழப்பமான சூழலில் இருக்கும்போதும் சரியான அறிவுரையை நமக்கு யார் மூலமாவது நிச்சயமாக கொடுப்பார் என்ற நம்பிக்கை உன்னிடத்தில் இருக்க வேண்டும். அதே மாதிரிதான் இக்கட்டான சூழலில் அடுத்து நாம் என்ன செய்கிறது என்று தெரியவில்லை, வேறு வழியே இல்லை அப்படிங்கிற ஒரு காலகட்டத்திலையும் நமது துயரங்களுக்கு காரணமான நம்ம கர்ம வினைகளை நீக்கி நம்முடைய வேண்டுதல்களையும் விருப்பங்களையும் ஆசைகளையும் அடைவதற்கான வழிமுறைகளை நிச்சயமாக நம் சாயப்பா நமக்கு அருள்பாலிப்பார் என் செல்லமே. அந்த நம்பிக்கை உனக்கு எப்பவுமே வேண்டும். அப்படித்தான் இப்பொழுது நான் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். உனக்கு ராஜயோகத்தை பலனை இந்த நாள் தரப்போகிறது. உன் கண்ணீர் காலங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. இந்த நல்ல நாளில் புத்தம் புதிதாய் பூத்த மலர் போல் உன் வாழ்வை துவங்கு.
உன் அன்புக்கு தகுதியான அனைத்தும் உன் கைகளில் வந்து சேரும். நீ எதிர்பார்த்திருந்த அனைத்தும் உன்னை வந்து சேரும் என் செல்லமே. இந்த நாள் முதல் இனி ஒவ்வொரு நாளும் மன நிம்மதியான, அமைதியான, சந்தோஷமான, அழகு நிறைந்த வாழ்க்கையை பெறப்போகிறாய். அமைதியான வாழ்க்கையை பெறப்போகிறாய். நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் என் செல்லமே. நம்பிக்கையோடு தான் நீ இருக்கிறாய். அதனால்தான் இந்த நான் சொல்வதை உன் செவியில் நிச்சயமாக கேட்கும்படி உனக்கு அருள்பாலிக்கிறேன். பொறுமையாக இரு. ஆம் செல்லமே, பொறுமை பல நேரங்களில் நமக்கு உதவும். இந்த சாயப்பாவை நினைத்து கொண்டு ஒரு காரியம் நடக்க நினைப்பது கூட ஒரு பொறுமைதானே. எங்கு சென்றாலும் எப்போதும் பொறுமையாக இருந்து கடவுளை மனதில் நினைத்து வாழ்ந்தாலே போதும். உனக்கு தேவையானது அனைத்தும் நிச்சயமாக கிடைக்கும். மண்ணோடு மறையும் போது கையோடு கொண்டு செல்ல ஏதும் இல்லை. ஆகையால் வாழும் வரை நன்மை செய்து வாழ வேண்டும். நமக்கு நெருக்கமானவர்களுக்கு மட்டுமே தெரியும் நம்மை எங்கே அடித்தால் வலிக்கும் என்று. ஆகையால் எதிலும் கவனம் வேண்டும் என் செல்லமே. சந்தர்ப்பத்தை எப்போதும் கைவிட வேண்டாம். அது வெற்றியை தரலாம், இல்லை என்றால் அனுபவத்தை தரலாம். உன் வாழ்க்கை செம்மையாக இருக்கும். அந்த பாதையில் உனக்கான வழியாய் உன் தந்தையாகிய உன் சாயப்பா நான் துணையாக இருப்பேன். என் பார்வை உன்னை பாதுகாக்கும், உன் வாழ்க்கையை மாற்றும். நிச்சயமாக அது உன் வாழ்க்கையை மாற்றும். உனக்கு இப்பொழுது விமோசனம் கிடைக்கும் என் செல்லமே. கவலைப்படாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பா நான் எப்பொழுதும் இருக்கிறேன் என் செல்லமே. ஆம், இது உனக்கான சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.